இன்று வாழ்வு தரும் வார்த்தையாகிய இருபத்தி மூன்று இருபது. இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதனை அனுப்புகிறேன். ஆம் சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மளுக்கு இன்று ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். நீ எங்கு சென்றாலும் உன் வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் நமக்காக ஒரு தூதரை முன்னும் பின்னுமாக நம்மளுக்கு அனுப்புகிற ஒரு கடவுளாக நம்மளோடு இருக்கிறார். ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், நீ அவர் முன் எச்சரிக்கையாயிரு, அவர் சொல் கேட்டு நட. நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட காவல் சமணசானவர், நம்மளுக்கு அறிவுரையாக இருக்கிற தந்தையர்கள், அவங்க வார்த்தையின்படி நம்ம வாழும்போது அவர் நம்மளுக்கு நம்மளுக்கு துணையாக இருக்கிற கடவுள் நம்மளோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அவர் நீ அவர் சொல் கேட்டு நடந்தால், நான் சொல்வது யாவற்றையும் கேட்டு செயல்பட்டால், நான் உன் எதிரிகளுக்கு எதிரி, உன் பகைவர்களுக்கு பகைவருமா ஆவேன். ஆம், ஏனென்றால் என்னுடைய பெயர் அவர் மேல் எழுதப்பட்டுள்ளது என்று நல்ல அறிவுரை சொல்லுகிற குருக்களாக இருந்தாலும் சரிதான், நமக்காக ஜெபிக்கிறவர்களாக இருந்தாலும் சரிதான், நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட காவல் சமணசான ஒரு தூய ஆவியார் நம்மளுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி வாழும்போது ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் உன் எதிரிகளுக்கு எதிரியாகவும் இருப்பேன். நம்மளுக்கு எதிராக இருப்பது என்ன? நம்மளுக்கு எதிராக வருவது பல பிரச்சனைகளும் நோய்களும் மனக்கவலைகளும், நம்ம எதிர்பார்த்தது நட நடக்கலே என்று சொல்லி மனக்கவலைகளாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட எதிர்ப்புகளெல்லாம் ஆண்டவர் நான் மாற்றி போடுவேன். நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும். அவர் உணவு தண்ணீர் இவற்றின் மேல் ஆசீர் வழங்குவார். அவர் உன் நடுவில் நின்று எல்லா விதமான நோய்களை அகற்றுவார் என்று சொல்லி வார்த்தையாக ஆண்டவர் சொல்கிறார். நம்மளுடைய உணவு ஆசீர்வதிக்கிறாரு, நம்ம குடிக்கிற தண்ணீர்களை ஆசீர்வதிக்கிறாரு, நம்ம செல்லுகிற இடங்களை கூட செல்லுகிறாரு, வர்றாரு, போறாரு, நம்மளை பாதுகாக்கிறா இருக்கிறாரு. ஒரு தூதரை அனுப்பியிருக்கிறாரு. அந்த தூதரை நம்ம இருக்கிறார் என்று சொல்லி நம்ம உணர வேண்டும். நம்ம காவல் சமணசாரவர் நம்மளோடு இருக்கிறாரு, நம்ம பெயர் கொண்ட புனிதர்கள் நம்மளோடு இருக்கிறாங்க. நம்ம வெளியில போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் நம்மளோடு இருக்கிற வானதூதர்களுக்கு நம்ம அதை உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இறை அச்சம் அந்த ம மனதில் வந்து ஒரு இறை அச்சத்தோடு நம்ம வாழும்போது அவருக்கு முதலிடம் கொடுத்து வாழ வேண்டும். பல நேரங்களிலே நம்ம கடவுளுக்கு முதலிடம் கொடுக்காமல் இந்த உலக காரியங்களுக்கு முதலிடம் கொடுத்து கவலையிலேயும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, கடவுள் நம்ம கடவுளுக்கு முதலிடம் கொடுத்து வாழும்போது அவர் நம்மளை தூக்கி நிறுத்துறவராக இருக்கிறார். இதை இஸ்ரேல் மக்கள் மக்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இதோ நான் உனக்காக ஒரு மகனை அனுப்பிறேன் மோசேயை, அவர் சொல்லு கேட்டு நட என்று சொல்லி. ஆனால் அந்த மக்கள் என்ன பண்றாங்க? முறுமுறுக்கிறாங்க. முறுமுறுக்கும் போது அவர் பல நேரங்களிலே கடவுள் வருத்தப்படுகிறாரு.
முறுமுறுப்புனால வருகிற பிரச்சனையினால அவர் வருத்தப்படுகிறாரு. அந்த மக்கள் முறுமுறுப்பதுனாலே கொள்ளிவாய் பாம்பை அனுப்பி கடிக்க வைக்கிறாரு. அந்த மக்களுக்கு அதுக்கப்புறமும் மனம் மாறி ஆண்டவர்கிட்ட வந்து ஜெபி மன்றாடுறாங்க. இப்படிலாம் நம்ம குடும்பங்களில் கூட பல நேரங்களில் ஒரே முறுமுறுப்பு, நிறைய முறுமுறுப்பு. நம்ம நினைத்தது நடக்கவில்லை, நான் எதிர்பார்ப்பது நடக்கவில்லை என்று சொல்லி முறுமுறுப்பு இருக்கும். அந்த முறுமுறுப்பெல்லாம் எடுத்து ஓரங்கட்டி கடவுளுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், என்னென்ன நேரம் எதை செய்யணும்னு அவருக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் நம்ம அவருக்கு மட்டும் குரலுக்கு செவி கொடுத்து நம்ம வாழும்போது, அவருக்கு முதலிடம் கொடுத்து வாழும்போது, ஒரு இறை அச்சத்தோடு வாழும்போது, பயத்தோடு வாழும்போது கடவுள் நம்மளை நிறைவாக ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறாரு. அதைத்தான் அவர் சொல்லி சொல்றாரு, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ அஞ்சாத, நான் உன் கடவுள் என்று. நிறைய குடும்பங்களில் இதுதான் கவலை. நாளைய தினத்தை நினைத்து கவலை, நாளைய தினத்தை நினைச்சு என்ன நடக்க போகுதுங்கிற கவலை, நம்ம உடல்ல இருக்கிற பிரச்சனையை நினைத்து கவலை. இந்த கவலையெல்லாம் வேண்டாம், இந்த கவலையெல்லாம் மறந்து விடுங்கள். யோபு சொல்றாரு, நீ எதை நினைத்து கவலைப்படுதியோ அதுவே உனக்கு நடக்கும் அப்படின்றாரு. அதை நினைச்சு நடக்க நம்ம கவலைப்படாம வாழும்போது ஆண்டவர் சொல்றாரு, எல்லாம் வெற்றிகரமாக முடியும், நன்றாகவே முடியும், எது நடந்தாலும் நன்றாக முடியும். நம்மளால எதுவும் செய்ய முடியாது, ஆண்டவரால் எல்லாம் கூடும், கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அது கடவுள் முன்னால நம்ம முறுமுறுக்காமலும் வாதாடாமலும் அவர் சொல் கேட்டு நம்ம வாழும்போது அவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை நம்மளுக்கு வச்சிருக்கிறாரு, காத்து கொண்டு இருக்கிறாரு. நம்ம அவரை பின்பற்றி வாழுவோம், அவரோடு இணைந்து இருப்போம். அவர் நம்மளை எப்போது நம்ம முன்னும் பின்னுமா காவலாக நம்மளுக்கு இருக்கிறார். இயேசுக்கே.